ஹாய் மக்களே, இன்னைக்கு எங்கள் ஊர் கிராமத்து ஸ்டைலில் தான் நாங்கள் வந்து இன்னைக்கு கருவாட்டு குழம்பு நான் பண்ண போகிறேன். அது என்ன கருவாட்டு குழம்புனா நெத்தலி கருவாட்டு குழம்பு தான். அதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே எடுத்தாச்சு. இதுதான் திபி.
சொல்லுங்கப்பா.
நம்ம குழந்தைய பாரு, நான் இங்கே வெள்ளைக்கூடு உடச்சிட்டு இருக்கேனா எவ்வளோ அழகாக கையை கட்டி அப்படி சம்பளங்கால் போட்டு பார்த்துட்டு இருக்கேன் பாரு, செம்மையா.
ம். ஆ. ஆமா. நானே அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். இவ்ளோ நேரம் சைலண்டா உட்கார மாட்டாளே!
வருங்காலத்தில் பெரிய குக்கிங் மாஸ்டராக வந்துருவாளோ.
வருவா. ஏன்னா உங்களுக்கு அந்த குக்கிங் இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல.
ஆனால் அவளை பாரு, எவ்வளோ கவனமாக உன்னிப்பாக பார்க்குறா பாரு.
ம். உஃப்லி ஹாய் சொல்லு. ஹாய். எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், கருவாட்டு குழம்புக்கு என்னதெல்லாம் உண்டோ எல்லாம் கட் பண்ணிட்டு தான் குக்கிங் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ம். இந்த மழைக்கு சூப்பரா இருக்கும்ல கருவாட்டு குழம்பு.
செம்மையாக இருக்கும் மழைக்கு அப்படி வெது வெது வெதுன்னு கருவாட்டு குழம்பு. அந்த கருவாட்டு குழம்புக்கு இன்னொன்று ஹைலைட் எது தெரியுமா? மெயின் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய்.
ஆமா. நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
செம்ம, அதுதான் டேஸ்ட் எடுத்து கொடுக்குறது, புரியுதா?
ஆனா நீங்க கன்னியாகுமரி ஸ்டைல்ல வாழைக்காய் தானே போடுவீங்க?
வாழைக்காய் போடுவோம். இங்கே இன்னைக்கு நம்ம வீட்டில் வாழைக்காய் இல்லை, இருக்கிறத வச்சு நான் சமைக்கேன், அவ்வளோதான்.
ஆமா. கத்திரிக்காய் அரிறீங்களா?
ஆமாம்
தண்ணிலயா போடுறீங்க?
ஆமாம், ஏன் சொல்லு, கத்திரிக்காய் வந்து சும்மா கட் பண்ணி அங்கே வச்சோன்னு வச்சுக்கேன், கத்திரிக்காய் வந்து கருத்துரும்.
ம்.
அதே இது கத்திரிக்காய் தண்ணியில் வெட்டி போட்டால் கருக்காது. அதுக்கு தான் வந்து எல்லாருமே பொதுவாக நிற்பார், எல்லாருமே கத்திரிக்காய் வெட்டும்போது தண்ணியில் தான் வெட்டி போடுவாங்க.
ஆமா.
எடுத்துகிட்டு போனால் காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இனி அடுத்தது எப்படி கருவாட்டு குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்ப்போம். கருவாட்டு குழம்புக்கு ரொம்ப முக்கியம் வந்து புளி தான். புளியை கூற போட்டாச்சு. ஒரு கிராமத்து ஸ்டைலில் எப்படி பண்ணணுமோ அப்படி தான் பண்ண போகிறேன். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று, நம்மக்கிட்ட கரிச்சட்டி இல்லை, இருக்கிற சீன் சட்டியில் தான் நான் வைக்க போகிறேன். அதுவும் பக்காவாக வைக்க போகிறேன். வாங்கிட்டு வந்த கருவாடு இதை வந்து ஒரு குண்டு பாத்திரத்துக்குள்ளே தட்டிடலாம்.
என்ன கருவாடு அது?
நெத்தலி கருவாடு. இந்த தட்டி வச்சிருக்க கருவாடை நல்லா வெண்ணி தண்ணி இருக்கு பாருங்க, வெண்ணி தண்ணியில் போட்டு கழுவி எடுக்கணும். அடுத்த வெண்ணி தண்ணி நான் அடுப்பில் வைக்க போகிறேன். மினிமம் ஒரு 5 நிமிஷம் ஆகுனா வெண்ணி தண்ணி ரெடி ஆயிரும். சரியா?
ம்.
ஓகே, வெண்ணி தண்ணி ரெடி ஆகிட்டு இனி நம்ம இங்கே தட்டி வச்சிருக்கோம் பாருங்க, இந்த கருவாட்டுக்கு மேலே இந்த வெண்ணி தண்ணியை விடலாம். ரொம்ப சூடாட்டம் இருக்கக்கூடாது, நம்ம கை வச்சு கழுவே தக்கன அந்த சூட்டில் தான் எடுத்து விடணும். இனி ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த வெண்ணி தண்ணியில் இருந்து அந்த கருவாடு வந்து ஊறணும். ஊறின அப்புறம் நம்ம கழுவி எடுக்கணும் அழகாக. அந்த தலையெல்லாம் பிச்சு நம்மளுக்கு தேவையான அந்த உடம்பு பாகத்தை மட்டும் கரெக்டாக எடுக்கணும்.
ஆமா, எதுக்கு கருவாடுல வெந்நி தண்ணி ஊத்துறாங்க சொல்லுங்க?
இதில் எதுக்கு வெந்நி தண்ணி ஊற்றாங்கன்னா, இதில் நிறைய விஷயம் உண்டு. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும் செய்யாது. இந்த கருவாட்டு காய போடும்போது அந்த கருவாட்டில் செல்லு அப்படியே இருக்கும், புரியுதா?
ம்.
அந்த செல்லை வந்து மாற்றுறதுக்கு தான் சுடு தண்ணி ஊற்றியது. அந்த சுடு தண்ணி ஊற்றுனா அந்த செல்லு அந்த சுடு தண்ணியிலே வந்து அது ஆட்டோமேட்டிக்காக மேலே வரும். அங்கே வந்து பாரு, வீடியோ எங்கே வா, இங்கே வா, நான் காட்டி தரேன். பாத்தியா, அந்த வெண்ணி தண்ணி ஊற்றும் போது அந்த மீனில் இருக்க அந்த செல்லெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்து ஒரு மாதிரியா தெரியுது பாரு.
ஆமா.
அதை வந்து இதில் கழுவிட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் ஒரு 2-3 வாட்டி கழுவி எடுத்தோன்னு வச்சுக்க, அந்த தலையெல்லாம் பிச்சு போட்டுட்டு கரெக்டாக கழுவி எடுத்தோன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும்.
ம்.
இதுதான், இவ்வளோதான். சரி போதும், அவ்வளோதான். விட்டுரு.
ம்.
நெத்தலி கருவாடை நல்லா கழுவி விருத்தியாக்கி எடுத்தாச்சு. கேஸை ஆன் பண்ணிவிட்டு சீன் சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுக்கணும், சரியா? இனி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம், வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் கதிரப்பலை, பெரிய உள்ளி, கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகு, கருவாட்டு குழம்புக்கு அரிஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு, கொஞ்சம் போல் முருங்கைக்காய். முருங்கைக்காய் எதுக்கு போடுனா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் கருவாட்டு குழம்புக்கு, சூப்பராக இருக்கும் முருங்கைக்காய். கருவாட்டு குழம்புக்கு முக்கியமான தேவையான ஒரு கத்தரிக்காய். குழம்புக்கு வந்து கத்தரிக்காய் இல்லைன்னா அந்த கருவாட்டு குழம்பே வேஸ்ட்டு. அதனால தான் எந்த காய்கறி போடுறாங்களோ இல்லையோ கத்திரிக்காய் கண்டிப்பாக போட்டுருவாங்க. தேவையான அளவு உப்பு. இதுக்கு கல்லுப்பு தான் அழகாக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் கல்லுப்பு இல்லை, அதனால வந்து பொடி உப்பு தான் இருந்து பொடி உப்பு போட்டிருக்கேன். 2 தக்காளிக்காய். ஒரு 3 நிமிஷம் நல்லா மூடி வைக்கணும். அந்த ஆவியில் அது வந்து நல்லா வெந்து வரணும் காய்கறியெல்லாம். இப்போ காய்கறியெல்லாம் எப்படி வெந்திருக்குன்னு திறந்து பார்த்துருவோமா?
ஓகே.
Wow, super. லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு தேவையான மசாலா ஐட்டம்லாம் போட்டுருவோம், சரியா?
ம்.
வெந்துட்டு நல்லா. ஓகே.
ஓகே.
இப்போ என்ன செய்யணும்னா, கருவாட்டு குழம்புக்கு மிளகா பொடி தான் ஜாஸ்தியாக பண்ணலாம், சரியா? நம்ம ஒரு 3 ஸ்பூன் மிளகா பொடி போடுவோம்.
ம்.
2, 3. ஓகே, மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன். ஓகே, எனக்கு நல்லா கிண்டணும். கரைச்சி வச்ச புளி தண்ணி நல்லா புழிஞ்சி நல்லா கிண்டி கொடுக்கணும். நல்லா மிளகா பொடியெல்லாம் போட்டு அரைப்பெல்லாம் போட்டு நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. இனி மூடி வச்சுருவோம். கொதிச்ச அப்புறம் வந்து நெத்தலி கருவாடை போட்டுடலாம். சரியா? அது நல்லா கொதிச்சு வரட்டும். தீமா சவுண்டு கப கப கபான்னு சவுண்டு வருது.
சொல்லுங்கப்பா.
நல்லா கொதிச்சுட்டு நினைக்கவா கிட்டவா. வாவ்,
இதோ வருகிறேன்.
வா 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 வாவ். கருவாடை எடுத்து உள்ள போட்டுருவோமா?
ம்.
நல்லா அழகாக கொதிச்சு வந்துடுச்சு. கழுவி வச்ச நெத்தலி கருவாடை தூக்கி அப்படியே போட்டுருவோம்.
ம்.
வாவ்,
நல்லா ஃப்ரெஷ்ஷான நெத்திலி கருவாடு இல்ல?
நல்லா அழகான கரும் நெத்தலி.
ம்.
வீடு மணக்க போகுது.
ஆமா.
ஆஹா, வாவ். ஓகே, அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கருவாடு போட்டோம்ல நெத்தலி கருவாடு, அதை வந்து கிண்டக்கூடாது. இப்படி போட்டு லைட்டாக இப்படி தூக்கி தான் விடணும். கிண்டுனா பொடிஞ்சு போயிடும். புரிஞ்சா? நிறைய மக்களுக்கு அது தெரியாது, போட்டு கிண்டிட்டு இருப்பாங்க.
ஓகே.
லைட்டாக அப்படி தூக்கி விடணும், அவ்வளோதான்.
லைட்டா அப்படியே லைட்டா தூக்கி தூக்கி விட்டா மட்டும் போதும்.
தூக்கி தூக்கி, ஆமாம், அப்படியே மூடி எடுத்து மூடிடுவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணுன்னு வச்சுக்கேன், கருவாட்டு குழம்பு ரெடி, வில்லேஜ் ஸ்டைலில்
ஏப்பா
ரெடி. வா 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 வா.
பாப்போமா?
வாவ்,
ஆ, கருவாட்டு குழம்பு
ஆஹா, திறக்கும் போதே அப்படி மூக்க அப்படி தொலைச்சிட்டு போடா, அவ்வளோ மனமா.
வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏ மக்களே, எல்லாரும் நைட்டு எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. உங்களுக்காண்டி தான் அழகாக சமைச்சு வச்சுருக்கேன் என் கையால். மக்களே, கருவாட்டு குழம்பு வச்சு முடிச்சாச்சு. இனி நான் குளிக்க போகிறது மட்டும்தான் பெண்டிங்கு. குளிச்சுட்டு வந்து ஒரு வெட்டு வெட்டு சாப்பிட போகிறேன். பயங்கரமாக செம்மையா.
இனி ஆஃப் பண்ணிடுறீங்களா?
அவ்வளோதான். நெத்தலி கருவாட்டு குழம்பு செம்மையாக வச்சுருக்கேன். இனி சாப்பிட்றது மட்டும்தான் என் சைட்லேருந்து பெண்டிங்கு. உங்களுக்கும் சேர்த்து தான் நான் வச்சுருக்கேன். முடிஞ்சுன்னா நைட்டு உடனே பஸ் பிடிச்சி வந்துருங்க.
இனி குளிச்சுட்டு வந்து சாப்பிடணும். அதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொன்று, நெத்தலி கருவாடு குழம்பு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தா அவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.
Okay friends, நாங்கள் இப்போ கருவாட்டு குழம்பு சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.